ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சோஃபியா. எங்கள் ஹஸ்பண்டை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அந்த மீன், குருவி இது மேலெல்லாம் செம்ம பைத்தியங்க அவருக்கு. ஞாயிற்றுக்கிழமையானா பெட் ஷாப்புக்குள்ளே போகாமல் வரவே மாட்டோம். அப்படி போயிட்டுருக்கும் போது தான் எனக்கு ரெண்டே ரெண்டு மீன் வாங்கி தரியா அப்படின்னு குழந்த மாதிரி எங்கள் வீட்டுக்காரர் கேட்டார். சரி வாங்க வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் ரெண்டு கோய்கார் ஃபிஷ் வாங்கினோம். அவர் முகத்தில் அவ்வளோ ஒரு ஹாப்பி. நான் என்னமோ பெரிய விஷயத்த வாங்கி கொடுத்த மாதிரி அவருக்கு அவ்வளோ சந்தோஷம். அவர் சந்தோஷத்தை பார்க்கும் போதே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதனால் அவர் கேட்டாலும் எதுவும் வேண்டான்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா அனாவசியமானது கேட்க மாட்டார். அவர் ரொம்ப விரும்புகிறது இந்த மீன் பறவைகள் மட்டும்தான். அதனால் அந்த விஷயத்தில் அவர் என்ன கேட்டாலும் சரி மாமா வாங்கிக்கங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். அதை பிடிச்சி தொட்டிக்குள்ளே விட்டு அதை டெய்லி அழகு பார்த்துட்டு இருக்கிறாருங்க. அது பக்கத்துலேயே நின்று அதை எப்படியாவது ப்ராக்டிஸ் பண்ணி பழக்கம் பண்ணிடுவார், கையிலேயே வந்து சாப்பிட்ற மாதிரி. அதுக்குள்ளே இருக்கிற மீனுங்கெல்லாம் ஏற்கனவே எங்ககிட்ட ரொம்ப அட்டாச்மெண்ட் ஆயிட்டாங்க. இது புதுசாக இருக்கிறதுனால கொஞ்சம் பழகணும். பழகுனதுக்கு அப்புறம் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ போடுறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம